gujarat மாநிலத்தை சேர்ந்த தம்பதி தங்களது 200 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை சாலையில் சென்றவர்களுக்கு கொடுத்து கொண்டே சென்ற சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு என்ன காரணம் என்பதை பார்க்கலாம். gujarat மாநிலத்தின் ஹிம்மத் நகரை சேர்ந்தவர் பவேஷ் பண்டாரி. ஜெயின் குடும்பத்தை சேர்ந்த இவருக்கு மனைவி மற்றும் 2 பிள்ளைகள் உள்ளனர். கட்டுமான தொழில் செய்து வரும் இவருக்கு 200 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. பவேஷ் பண்டாரியின் 19 வயது மகளும் 16 வயது மகனும் 2022ஆம் ஆண்டில் துறவரம் ஏற்றனர். அப்போதுதான் பவேஷும் தானும் தன் மனைவியுடன் துறவரம் மேற்கொள்ள முடிவு செய்தார். ஜெயின் மதத்தில் துறவரம் ஏற்கும்போது தீட்சை பெறுவது முக்கியமானது. அதன்படி துறவு மேற்கொள்பவர்கள் தங்களது சொத்துக்களை துறக்க வேண்டும். நாடு முழுவதும் வெறும் காலோடு நடந்து சென்று பிச்சை எடுத்துதான் வாழ வேண்டும். துறவிகளான பிறகு அமர்வதற்காகவும் இடத்தை சுத்தம் செய்யவும் ஒரு துடப்பம், 2 வெள்ளை உடைகள், பிச்சை பாத்திரம் மட்டுமே உடைமைகளாக வைத்துக் கொள்ள முடியும். அகிம்சை மார்க்கத்தின் அடையாளமாக ஜெயின் துறவிகள் எளிய வாழ்க்கையை நடத்துகிறார்கள். இந்நிலையில் பவேஷ் பண்டாரியும் அவரது மனைவியும் அண்மையில் 35 பேர் கொண்ட குழுவுடன் 4 கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக பயணித்தனர். அரச குடும்பத்தினர் போல உடை அணிந்திருந்த அவர்கள் தங்களது சொத்துக்கள் அனைத்தையும் தானமாக வழங்கிக் கொண்டே சென்றனர். இந்த யாத்திரையின் முடிவில் சொத்துக்கள் முழுவதையும் நன்கொடையாக அளித்துவிட்டனர். மேலும் வரும் 22ஆம் தேதிக்கு பிறகு இந்த தம்பதிகள் அனைத்து குடும்ப உறவுகளையும் துண்டிக்கப் போவதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பவேஷ் பண்டாரி தம்பதி ஊர்வலமாக சென்று தங்களது சொத்துக்களை சாலையில் செல்பவர்களுக்கு அளிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இந்த விவகாரம் பேசு பொருளாகவும் மாறியுள்ளது.